எம்டி இருந்த வரைக்கும் அருமையாக ரன் ஆன ஆஃபீஸ் இது. இப்போ லாக் அவுட் ஆகிற நிலைமையில இருக்கு. எப்படி சார் நல்லா இருக்க முடியும்? நேக்கு வேலை இல்லாமல் போக போகிறதேங்கிற வேதனையை விட நாற்பது வருஷமா இருந்த கம்பெனி இனிமேல் இல்லாமல் போக போகிறதேங்கிறத நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்கு.
உங்களை மாதிரி விசுவாசமான ஸ்டாஃப்ஸை மதிக்காதது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் ராஜன் சார்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க எம்டி, எங்களை மதிக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை ராஜன் சார், உங்களை மாதிரி வயசில் பெரியவங்களை நான் கண்டிப்பாக மதிச்சிருக்கணும். பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கு வெறும் பணமும் திறமையும் இருந்தால் போதுன்னு மட்டும் நான் ரொம்ப நம்பிட்டேன். ஆனால் உங்களை மாதிரி பெரியவங்களோட அட்வைஸ் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு நான் ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். But it's too late Rajan sir.
கவலைப்படாதீங்க சார். இப்போ கூட அப்பா ஆரம்பிச்ச கம்பெனி தானே லாக் அவுட்டா போறது. நீங்க ரன் பண்ற பிசினஸ் நன்னா தானே போயிட்டு இருக்கு. அது இன்னும் பெரிய சக்சஸ் ஆகணும் சார். அது மட்டும் இல்லாம நீங்க எம்டி ஆனதுக்கு அப்புறமா லாஸ் ஆகல, அதுக்கு முன்னாடில இருந்தே லாஸ்ல தான் போயிட்டு இருக்கு.
இப்போ கூட நான் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு எவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறீங்க ராஜன் சார். உங்களை எப்படியெல்லாம் நான் எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கேன். I am really very sorry mister Rajan sir. நான் உங்களையும் நம்ம கம்பெனியும் சரியாக புரிஞ்சுக்கல. ஆனால் புதுசாக வந்த கம்பெனி உங்களையும் இந்த கம்பெனியும் சரியாக புரிஞ்சிருக்காங்க. புரியலையா மிஸ்டர் ராஜன்?
ம்
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், இல்லை கோல்டன் நியூஸ்னே சொல்லலாம். இந்த கம்பெனி மறுபடியும் ரன் ஆக போகுது. அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனி போர்டு உங்களை ஜிஎம்மாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதை சொல்ல தான் உங்களை நான் கூப்பிட்டேன். I you happy mister Rajan?
Sir, நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு ஒரு கனவு மாதிரி இருக்கு சார். இது எதுவுமே நிஜம்னு என்னால் நம்ப முடியல சார். நான் ஜிஎம்மா சார்? பகவானே.
Don't get excited mister Rajan. உங்கள் சின்சியாரிட்டிக்கும் நீங்கள் இந்த கம்பெனி மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும் கிடைச்ச பரிசு தான் இது. போய் உங்கள் கலீக்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லுங்கள்.